ஸ்ரீ வாராகி அம்மன் 108 போற்றி. வாராகி அம்மன் சப்த கன்னிகைகளில் ஒருவர். பன்றி முகம் கொண்ட சக்தி வடிவம். வழக்கு, வியாபார சிக்கல்கள், எதிரிகள், நோய்கள், தோஷங்கள் போன்றவற்றைப் போக்கி வெற்றி, செல்வம், அமைதி அளிப்பவள். தினமும் அல்லது பஞ்சமி திதியில் இந்த 108 போற்றியை சொல்லி வழிபடலாம். ஓம் வாராகி போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகாமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்திருவமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் மதிவதனி போற்றி. ஓம் மனோநாசினி போற்றி. ஓம் கலைஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கரிணி போற்றி. ஓம் பனை நீக்கியே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேஜஸ்வினி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் யகாதேவி போற்றி. ஓம் மோக்ஷதேவி போற்றி. ஓம் நானழிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. திகட்டா திருப்பாய் போற்றி. ஓம் தேவகானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகனி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதிவாராகி போற்றி. ஓம் அநாத இரட்சகி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் அகரழித்தாய் போற்றி. ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவாலாமுகி போற்றி. ஓம் மாணிக்க வீணோ போற்றி. ஓம் மரகத மணியே போற்றி. ஓம் மாதங்கி போற்றி. ஓம் ஷியாமளி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானகேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமி போற்றி. ஓம் தண்டினி போற்றி. ஓம் சிவாயழி போற்றி. ஓம் சிவந்தரூபி போற்றி. ஓம் மதனோத்சவமே போற்றி. ஓம் ஆத்ம வித்யே போற்றி. ஓம் சமயேஸ்ரபி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வஜனனி போற்றி. ஓம் மிளாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்சரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வகுணாதி போற்றி. ஓம் ஆத்மவயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. நேயமே போற்றி. வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவழிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆத்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி. ஓம் சௌந்திரநாயகி போற்றி. ஓம் மரணமழிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதய வாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சலதேவி போற்றி. ஓம் நாத நாமக்ரியே போற்றி.
ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உலுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவின் ஊற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. வித்யாதேவி போற்றி. சித்தவாகினி போற்றி. சிந்தை நிறைந்தாய் போற்றி. இளையமாவாய் போற்றி. கல்யாணி போற்றி. பரம்ஜோதி போற்றி. பரம்பிரம்மி போற்றி. பிரகாசஜோதி போற்றி. யுவனகாந்தி போற்றி. மௌன தவமே போற்றி. மேதினி நடத்துவாய் போற்றி. நவரத்ன மாலிகா போற்றி. துக்க நாசினி போற்றி. குண்டலினி போற்றி. குவலய மேனி போற்றி. வீணையொளியே போற்றி. வெற்றி முகமே போற்றி. சூதினை அழிப்பாய் போற்றி. சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. அண்ட பேரண்டமே போற்றி. சகலமறிவாய் போற்றி. சம்பத் வழங்குவாய் போற்றி. நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி. நோன்புருக்கு வருவாய் போற்றி. வாராகி பதமே போற்றி. இந்த போற்றிகளை மனமுருக சொல்லி வாராகி அம்மனை வழிபட்டால் அருள் பெறலாம்.